இன்னைக்கு காலையில் ஒரு கஸ்டமர் கால் பண்ணி, எங்கள் வீட்டில் எங்கே தொட்டாலும் கரண்ட் அடிக்குது, எதை தொட்டாலும் கரண்ட் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இது வம்பா போச்சுன்னு போய் நானும் செக் பண்ணி பார்த்தேன். படிக்கட்டில் இருக்கக்கூடிய கைப்பிடியில் முதற்கொண்டு கரண்ட் நல்லாவே வருதுங்க. இதுக்கும் வயருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இருந்தாலும் கரண்ட் வருது. இந்த மாதிரி விஷயம் உங்கள் வீட்லேயும் நடந்திருக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எப்படின்றத தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சீலிங் ஃபேனாக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்க நம்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சீலிங் ஃபேனை பாருங்கள், எவ்வளோ நல்லா ஓடுது. இதில் மேலோட்டமாக பார்த்தா எந்த கம்ப்ளைண்ட்டுமே தெரியலை. ஆனால் இதுக்கு போகிற பவர் சப்ளையை நான் இப்போ கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு இப்போ போய் நம்ம அதை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கரண்ட்டு வரலை. ஸோ இதுதான் காரணம். இது எப்படி ஃபேன்லேருந்து வீடு முழுக்க கரண்ட் அடிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபேனில் இருக்கக்கூடிய காயில் வைண்டிங் வந்து பாடி ஆகுது அப்படின்னா அது மூலமாக வந்து கரண்ட் வந்து வெளியே பாஸ் ஆகும். அது மேலே சீலிங்கில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கனால சீலிங்கில் இருக்கக்கூடிய கம்பிகள் வழியாக வீடு முழுக்கவே கரண்ட்டு அவங்களுக்கு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது மூலமாக அவங்க குழாயை திறந்தா தண்ணியில் முதற்கொண்டு கரண்ட் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா அந்த ஃபேனுக்கு போகக்கூடிய வயரை வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இந்த ஃபேனை நீங்கள் சர்வீஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இந்த விஷயத்த சொல்லிட்டு நம்ம திரும்ப மறுபடியும் அந்த ஃபேனுக்கு போகிற லைனை ஆன் பண்ணிவிட்டு வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம போய் செக் பண்ணோம். கரண்ட்டு வரலை. ஸோ அதுதான் கம்ப்ளைண்ட்டு. இது இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நம்ம சரி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.